VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தோழர் திருமா அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல இரண்டு மிக முக்கியமான விஷயங்களை வந்து அதிமுக கூட்டணியை பற்றி பேசியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு முழுமையாக விரிவாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். தோழர் திருமா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இரண்டு மிக முக்கியமான விஷயங்களை ஒண்ணு சொல்றாரு. ஒண்ணு என்னன்னாக்க, பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்கிறது, பாஜகவிடம் அதிமுக உஷாராக இருக்கணும், நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை பற்றி இவர் கவலைப்படுகிறார். தோழர் திருமா அவர்கள் வந்து கவலைப்படுகிறார். தோழர் திருமா அவர்களிடம் நாங்கள் கேட்பது ஒன்றெல்லாம் ஒன்றுதான். நீங்க அதிமுக தோற்கணும், அதிமுக வீழணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே நீங்க திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க. என்ன திடீர்னு உங்களுக்கு அதிமுக மேல அவ்வளவு பாசம், அவ்வளவு அக்கறை? அவங்க கட்சி அவங்களுக்கு பார்த்துக்க தெரியுங்க, யார் கூட கூட்டணி வைக்கணும், எத்தனை சீட்டு, அவங்க கட்சியை கட்டி காப்பாற்றுவதற்கு ஒரு வலிமையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. நீங்க அதிமுகவிற்கு அறிவுரை சொல்ல வேண்டிய தேவை துளி கூட கிடையாது என்பதை நீங்கள் முதல்ல நினைவு கொள்ளுங்க. நீங்க அதிமுக மேல குறை சொல்றீங்க, அதிமுக வந்து பாஜக விழுங்கிடும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உங்களுடைய விசிகாவை திமுக விழுங்கி பல நாள் ஆகிறது. அதை பற்றி ஏன் நீங்க அந்த பக்கம் கவனத்தை திருப்ப மாட்டேங்கிறீங்க? அதை பற்றி ஏங்க நீங்க வந்து கவலை கொள்ள மாட்டேங்கிறீங்க? நீங்க அதிமுக பக்கம் பார்வையை திருப்புறீங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விடுதலை சிறுத்தைகளாக இருந்து இன்றைக்கு முழுக்க முழுக்க திமுகவினுடைய கொத்தடிமைகளாக திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்க அதிமுக வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல உங்க கட்சியை பாருங்க தோழர் திருமா அவர்களே. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை திமுகவினர் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க திமுக கூட்டணியில இருக்கிறீங்கன்னு தான் பேரு, திமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்குதுன்னு தான் பேரு. ஆனால் உங்களால ஒரு கொடி கம்பத்தை கூட நிம்மதியாக ஏற்ற முடியவில்லை. இருக்கிற கொடி கம்பத்தையும் காவல்துறையினரை வைத்து இந்த திமுக அரசு அடியோட வெட்டி தூக்கிட்டு போய் வீசுது. ஒரு கொடி ஏத்த முடியல உங்களால, ஒரு போராட்டம் செய்ய முடியல உங்களால. வேங்கை வயல் அந்த கிராமத்தை முழுமையாக சுற்றி வேலியை போட்டு அது ஒரு தனி தீவு போல, தனி நாடு போல ஆக்கியது உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக. விசிகா கட்சிக்காரங்களே அந்த கிராமத்துக்குள்ள போக முடியாம போராட்டம் பண்ண காணொலிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நாங்க உங்களுக்கு போட்டு காட்டுமா? அப்போ நீங்க கூட்டணியில இருக்கிற இந்த திமுகவே உங்களை நிம்மதியாக இருக்க விடாமல் உங்க தோழர்கள் கூட்டம் போட்டாங்கன்னாக்க போய் தடுக்கிறது, உங்கள் தோழர்களை போலீஸ்காரங்களை வச்சு அடிக்கிறது, இந்த வேலையை திமுக செஞ்சுட்டு இருக்கு. நீங்க அந்த பக்கம் பார்வையை திருப்பாம உங்க கட்சியை நீங்க காப்பாற்றிக்காம நீங்க அதிமுகவிற்கு அறிவுரை சொல்ல வேண்டாம். நீங்க அதிமுகவின் மீது பரிதாபம் பார்க்க வேண்டாம். அதிமுக தோற்கணும்னு நினைக்கக்கூடிய கூட்டணியில தான் இருக்கிறீங்க. அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? அதிமுகவிற்கு ஒரு வலிமையான தலைமை இருக்கிறது, அவர் முடிவு செய்வார். அவர் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டு தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களே சொல்லிட்டு போயிட்டாரு.
அதிமுக தலைமையில தமிழ்நாட்டுல கூட்டணின்னு சொல்லிட்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்க அதிமுகவினுடைய தலைமையை. நீங்க என்ன வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க? அவர்கள் கட்டுக்கோப்பாக அந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்வார்கள். இது மொத விஷயம். ரெண்டாவது, தோழர் திருமா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னாக்க, இந்த திமுக கூட்டணி, எங்களுடைய திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, அதிமுக கூட்டணி வலிமை இல்லாமல் சிதறி கிடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையை சொல்லணும்னா நம்ம இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். திமுக கூட்டணி வலிமையாக ஒற்றுமையோடு இருக்கிறார்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ஒற்றுமைக்கு காரணம் முழுக்க முழுக்க தோழர் திருமா தான் அப்படின்னு சொன்னாக்க அதுவும் மறுப்பதற்கு இல்லை. ஏன் அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன குழப்பம் ஏற்படுகிறது. அந்த கூட்டணியில சீட்டு தான், எத்தனை சீட்டு இவங்களுக்கு, நான் கம்மியா தான் கொடுப்பேன் அப்படின்னு திமுக வந்து விடாப்படியாக இருக்குது. அப்ப திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் முறுக்கிக்கிட்டு வேற ஒரு பக்கம் இருக்கும்போது தோழர் திருமா அவர்கள் தான் முதல் முதலாக போய் திமுக கூட்டணியை உறுதி செய்கிறார். நாங்க கூட்டணியில இருக்கிறோங்க, எங்களுக்கு சீட்டு முக்கியம் கிடையாது, நான் எங்களுடைய எங்களுக்கு சீட்டு முக்கியம் கிடையாது, நாம ஆட்சி அதிகாரத்துல கைப்பற்றணும், பாஜக அந்த மண்ணுல கால் ஊன்றி விடக்கூடாது, அதனால எங்களுக்கு சீட்டு முக்கியம் கிடையாது, நாங்க வந்து உங்க கூட்டணியில தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு முத முதல்ல கூட்டணி ஒப்பந்தத்துல ஆறு இடங்களுக்கு கையெழுத்திட்டது விடுதலை சிறுத்தைகள். அதன் பிறகுதான் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் உள்ள வந்து கையெழுத்து போட்டது ஒத்துக்கிட்டு. ஒருவேளை திரும்ப அந்த முடிவை, அந்த நடவடிக்கையை அன்று எடுக்காமல் இருந்திருந்தால் அன்னைக்கே திமுக கூட்டணியை உடச்சிக்கிட்டு பாதி பேர் அதிமுக பக்கம் வந்திருப்பாங்க. அப்ப அந்த கூட்டணியை கட்டி காப்பாத்துனது தோழர் திருமா தான். அந்த பெருமை வந்து அவருக்கு தான் சேரும், அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது, அது உண்மையும் கூட. அதே போல இப்பொழுதும் திமுக கூட்டணி ஒற்றுமையாக இருப்பதற்கு தோழர் திருமா அவர்களும் ஒரு காரணம். உண்மையை சொல்லணும்னா திமுக கூட்டணி வலுவாக தான் இருக்குது. கடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலையும் அவர்கள் வந்து வெற்றியை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அதனால அது வெற்றி கூட்டணி தான், அது தோல்வி நாம சொல்ல முடியாது, ஏன்னா ரெக்கார்டு இருக்குல்ல, அதனால அது வெற்றி கூட்டணி தான். ஆனால் திமுகவினருக்கு எதிரான மனநிலை இந்த தமிழக மக்கள் மத்தியில வந்துருச்சு. அந்த மனநிலை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எதிராகவும் திரும்பி இருக்கிறது, இது மறுக்க முடியாது. ஏன்னா கட்டுக்கடங்காத பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, கட்டுக்கடங்காத போதைப் பொருள் பழக்கம் தமிழ்நாடு முழுவதும் தலைவிரித்தாடுகிறது, சாதிய வன்கொடுமைகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது, சந்தி சிரிக்குது இந்த சட்ட ஒழுங்கு இந்த திமுகவினுடைய ஆட்சியில. இந்த திமுகவின் மீதான இந்த கோபம் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளின் மீதும் மக்களுக்கு வந்து திரும்பி இருக்கிறது. அதனால நீங்கள் வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லாதீங்க, உங்க கூட்டணி வலுவாக இருக்குது, அதுக்காக திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படிலாம் சொல்லாதீங்க. இன்னொரு விஷயம், அதிமுக கூட்டணி வலிமை இல்லாம இருக்குதா அப்படின்னாக்க அதிமுகவே வலிமையான கட்சி தான். ஏன்னாக்க அதிமுக கடந்த கால வரலாறு பாத்தீங்கன்னாக்க ரெண்டு தேர்தலில் தனித்து நின்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நின்று ஜெயித்த வரலாறுலாம் இருக்கு. கூட்டணியே அமைக்காமல் ஜெயித்த வரலாறுலாம் அதிமுகவுக்கு இருக்குது. ஆனால் திமுகவினுடைய கடந்த கால வரலாறு, ஆரம்ப கால வரலாறுல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா கூட்டணி இல்லாமல் ஒரே ஒரு தேர்தலை கூட திமுக சந்தித்ததே கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் அமைப்பு ரீதியாக தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சினாக அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதையும் மறுக்க முடியாது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து அதிமுகவில் இருந்ததாக அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அதுபோல இந்த இயக்கம் தனித்து நின்றாலும் வெற்றி பெறும், கூட்டணி அமைச்சுதான் ஆகணும்னு இல்லை. ஆனால் கூட்டணி அமைத்தால் வெற்றி வாய்ப்பை தவற விடாமல் இருக்கலாம் அப்படி என்பது அதிமுகவினுடைய ஒரு உண்மையான நிலைப்பாடும் கூட. அதே சமயத்துல அதிமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வலுவானதாக ஒன்றோடு ஒன்று ஒற்ற கருத்தோடு இப்போதைக்கு செயல்படல. இது முக்கியமான ஒரு மைனஸ். இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக கவனிக்கணும். கூட்டணி கட்சி தலைவர்களும் இதை கவனிக்கணும். திமுகவுக்கு எதிரான கூட்டணி வலுவாக இருப்பதற்கு கூட்டணி கட்சி தலைவர்களும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்கணும். ஏன் நாங்க இதை சொல்றோம்னாக்க, தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாசமும் ஒன்பது மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்துல வந்து நாங்க கடைசி நேரத்துல தான் எங்களுடைய முடிவை அறிவிப்போம், நாங்க கடைசி நேரத்துல தான் கூட்டணியை உறுதி செய்வோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னாக்க இந்த தொண்டர்கள் கீழ்மட்டத்துல வந்து ஜெல்லாக மாட்டாங்க. அப்ப தோல்வி என்பது உறுதியாகிவிடும். அப்ப தோற்பதற்காக எதற்கு கூட்டணி வைக்கிறீங்க? கூட்டணினா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிடணுங்க. பாஜகவுக்கு வந்து தெளிவான ஒரு விஷயம் வியூ இருக்கு. அவங்க வந்து இந்தியா முழுவதும் தேர்தலை எப்படி அணுகுறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் அடிப்படையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கூட்டணி அறிவித்தால்தான் அந்த தேர்தலை நம்ம வலுவாக சந்திக்க முடியும்னு உணர்ந்ததால் தான் அமித்ஷாவும் மோடியும் என்ன பண்ணாங்கன்னாக்க அதிமுகவினோட கூட்டணியை ஒரு வருடத்துக்கு முன்பே உறுதி செஞ்சாங்க. இப்போ அந்த தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஜெல்லாகிக்கிட்டு வராங்க. இந்த கூட்டணி நிச்சயமாக தொடரதான் போகிறது. இதுல வந்து கூட்டணியில குழப்பம் விளைக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள்லாம் இடையில வந்து ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அதிமுக கூட்டணிக்கு எதிரான பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அமித்ஷா அவர்களும் பல முறை கண்டித்து விட்டார். இன்றைக்கு கூட அமித்ஷா அவர்கள் வந்து கண்டித்திருக்கிறார். அதிமுக கூட்டணிக்கு எதிராக யார் பேசினாலும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த வேலையை, இந்த கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலை, இந்த எதிர்மறையான வேலையெல்லாம் பார்த்தது அண்ணாமலையும் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களும். இப்ப கொஞ்சம் அவங்க வந்து சைலண்டா ஆயிருக்கிறாங்க. அப்ப மத்த கூட்டணி கட்சியான பாமக, தேமுதிக இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கனாக்க மாநிலங்களவை சீட்டு எனக்கு தரல அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக ஒரு பக்கம் வந்து முறுக்கிட்டு இருக்கு. நானே சொல்லியிருந்தேன், மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ரெண்டையும் அதிமுக எடுத்துக்கணும். ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு கொடுப்பதாக இருந்தால் நீங்க அதை தேமுதிகவுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்க கூட நம்பி உங்க கூடவே இருந்தாங்க, அவங்களுக்கு தான் நீங்க தரணும் அப்படின்னு நாமளும் சொல்லியிருந்தோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உட்கட்சியிலே மிகப்பெரிய நெருக்கடி வந்தது. எனக்கு தா, அவங்களுக்கு தா, அவங்களுக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நெருக்கடியை வந்து பலரும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த கால வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாடத்தை புகட்டி இருக்கு. ஏன்னாக்க தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே வாசனுக்கும் அன்புமணி ராமதாஸ் இவங்க இரண்டு பேருக்குமே அதிமுகவினுடைய சார்பில் தான் அவங்க வந்து மாநிலங்களவை உறுப்பினராக மாறினாங்க. அதிமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர்களாகி அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே அந்த நன்றியை மறந்துவிட்டு அதிமுகவை கைகழுவி விட்டு அப்படியே பாஜக பக்கம் போயிட்டாங்க. பாமகவுக்கு கூட அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை அன்புமணி அவர்களுக்கு கொடுத்தது கூட நான் பெருசா எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு வலுவான ஓட் பேங்க் வச்சிருக்காங்க. ஆனால் ஜி கே வாசனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாநிலங்களவை பதவி என்பது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பதவி.
எப்படி பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பதவி. அப்போ ஒரு சீட்டை அப்பயே தூக்கி கொடுத்துறாங்க. அப்ப இந்த கடந்த கால வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குல்ல, நாம இந்த மாதிரி ரெண்டு சீட்டை நம்பி அவங்களுக்கு கொடுத்தா நம்ம கூட கூட்டணி இருப்பாங்கன்னு இந்த மாதிரி காலை வாரிட்டு போயிட்டாங்களே. இப்ப இதே வேலையை தேமுதிக பாத்துறாதா? ஏன்னா கடைசி நேரத்துல தேர்தலில் மட்டும் என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், அப்ப கூட வந்து கருணாநிதி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாருனாக்க, தேமுதிக வந்து கூட்டணிக்கு வந்துடும், பழம் நழுவி பாலில் விழப்போகிறது அப்படின்னு அறிக்கை விட்டாரு. அடுத்த இதே பாத்தீங்கன்னாக்கா போய் மக்கள் நல கூட்டணியில போய் தேமுதிக வந்து இணைஞ்சிடுச்சு. அதிமுக பக்கமும் பேசினாங்க, திமுக பக்கமும் பேசினாங்க, ரெண்டு பக்கமும் பேசிட்டு இந்த பக்கம் மக்கள் நல கூட்டணி பக்கம் போயிட்டாங்க. அப்போ இதெல்லாம் யோசிச்ச எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருனாக்க, இப்ப நாங்க மாநிலங்களவை உறுப்பினர் பதவி உங்களுக்கு தரல, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க உங்களுக்கு கண்டிப்பா மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தரோம் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் வெளிப்படையாக அறிக்கையும் வெளியிட்டுட்டாரு. மத்த எந்த ஒரு அரசியல் கட்சியுமே செய்யாத செயலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார். நாங்க நிச்சயமா உங்களுக்கு மாநிலங்களவை பதவி தரோம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரோம். இந்த தடவை எங்களுடைய கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் நாங்க வந்து முன்னெடுக்கணும், பிரதிநிதித்துவத்தை வந்து நிறுவனம், அதுக்காக இந்த இரண்டு மாநிலங்களவை பதவியை நாங்களே எடுத்துக்கிறோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டுலையுமே அதிமுக சார்பில் வேட்பாளர்கள் நியமிச்சுட்டாங்க. தேமுதிகவுக்கு நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னாக்க, அடுத்த வருடம் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே மாநிலங்களவை பதவி வந்து திரும்ப வருது தேர்தல். அதுல தேமுதிகவுக்கு நிச்சயமாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுக்க தான் போறாரு. கொடுக்க மாட்டேன்னு அவர் சொல்லவும் இல்லை, அவர் வெளிப்படையாக அறிவித்து விட்டார். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அந்த மாநிலங்களவை பதவி தேமுதிகவுக்கு கிடைச்சிடும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நாங்க வந்து ஜனவரியில வந்து தான் நாங்க வந்து முடிவு சொல்லுவோம்னு பிரேமலதா விஜயகாந்த் சொல்வது வந்து எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல. ஏன் அப்படி அல்ல அப்படின்னு நான் சொல்றேன்னாக்க, ஒருவேளை நாங்க பக்கத்துல வந்துதான் கூட்டணினாக்க இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா தேமுதிக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் மோதல்ல ஈடுபட்டுவாங்க. இப்பயும் அது நடந்து கொண்டுதான் இருக்குது. அந்த மோதல் என்ன ஆகுனாக்க கடைசி நேரத்துல வந்து ஜெல்லாகாது, இணைஞ்சு வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ முன்னாடியே கூட்டணியை உறுதிப்படுத்தி நீங்க அந்த கூட்டணி தான் இருக்கிறோம், இந்த கூட்டணி வலுவாக நம்ம செயல்படணும். ஏன்னா எதிரில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய கூட்டணி வந்து வலுவாக இருக்குது, அதை எதிர்ப்பதற்கு நாம ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இணைந்து செயல்பட்டால் தான் தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து வேலை செய்வார்கள் என்ற ஒரு அடிப்படை புரிதலோடு இயங்கினால் மட்டும்தான் வெற்றியை வந்து சுவைக்க முடியும். அப்ப கடைசி நேரத்துல வந்து நான் கூட்டணி உறுதி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல வந்து சேர்றதால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. இது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் அவர் வந்து கூட்டணி வந்து உறுதிப்படுத்துவார்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை இன்னும் வலுப்படுத்த வேண்டியது இருக்குது. தமிழ்நாடு முழுக்க தொண்டர்கள் இருக்கிறாங்க தான், கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்கு, அந்த விலகி போனவர்களும் மீண்டும் சேர்க்கணும். அந்த கட்டமைப்பை வலுப்படுத்தினால்தான் எந்த ஒரு கட்சியிலுமே போயிட்டு நாம வந்து பேரம் பேச முடியும். அப்ப அடிப்படை கட்டமைப்பை நம்மளால வலுப்படுத்தாம ஓட் பேங்கை குறைவா வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம போய் பேச முடியாது. இந்த பக்கம் பாமக பாத்தீங்கன்னாக்கா பாமகவும் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. நாங்க கடைசி நேரத்துல தான் கூட்டணி வந்து அறிவிப்போம், இப்ப நாங்க கூட்டணி இல்ல, அந்த பக்கமும் பேசுவோம் இந்த பக்கமும் பேசுவோம், இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு கடைசி நேரத்துல வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நாங்க கூட்டணியில வந்து சேர போறோம் அப்படின்னு வந்து சேர்ந்தீங்கன்னாக்க அதுவும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்க.
எப்பவுமே ஒரு வருடத்துக்கு முன்னாடி, இதுக்கு வந்து பாஜக வந்து உதாரணம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி உறுதி பண்ணிட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு வருடத்துக்கு முன்னாடியே கூட்டணியை உறுதி பண்ணி வலுவாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்து இந்த திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுத்தா மட்டும்தான் அப்படி ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை வந்து தோற்கடிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் கடைசி நேரத்தில் தான் வந்து உறுதிப்படுத்துவோம்னு தேமுதிகவும் பாமகவும் சொல்வது எந்த விதத்திலையும் நியாயமும் கிடையாது. அப்படியே கடைசி நேரத்தில் உறுதிப்படுத்திட்டு வந்தாங்க, அதனால பலனும் கிடையாது. நீங்களும் தோத்து போவீங்க சேர்ந்து, அதிமுக மட்டும் தோத்து போவாது, நீங்களும் சேர்ந்து தான் தோற்று போவீங்க. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ திமுகவினுடைய வெற்றிக்கு அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் துணை போக போகிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன். நீங்க திமுகவை வீழ்த்தணும், நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு உங்க கூட்டணி வரணும்னு இந்த கூட்டணி கட்சிகள் நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்க அதிமுக உடனான கூட்டணியை உடனடியாக உறுதி செய்து திமுகவுக்கு எதிராக களமாடினால் மட்டும்தான் திமுகவை தோற்கடிக்க முடியும். இல்லை என்றால் அது மிக குறைவான வாய்ப்புகள் தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். விரைவில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கெல்லாம் நாம சொல்லி தெரியணும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர், அவருக்கு எல்லா நுணுக்கமும் தெரியும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் நிச்சயமாக விரைவில் நல்ல முடிவை எடுப்பாங்க. நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஓரணியில் எதிர்த்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். இந்த இரண்டை தான் தோழர் திருமா அவர்கள் இன்றைக்கு வந்து சுட்டி காட்டினாரு. இந்த இரண்டுல வந்து அதிமுகவுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய வேலையை வந்து தோழர் திருமா அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா முதல்ல உங்க கட்சியை நீங்க காப்பாத்துங்க, அதை காப்பாத்திட்டு திமுக கிட்ட இருந்து காப்பாத்திட்டு அப்புறமா அதிமுக பக்கம் வாங்க. இன்னொரு விஷயம், திமுகவுடைய கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொன்னாரு, அது உண்மைதான். அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னாக்க தனித்தனி கருத்து வேறுபாடோடு தனித்தனி திசையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு செயலை தான் நாம பார்க்கிறோம். விரைவில் அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், இந்த கூட்டணியை வலுவாக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த கூட்டணி கட்சிகள் என்ன மாதிரியான முடிவுகளை விரைந்து எடுக்கிறாங்களா, திமுகவுக்கு எதிராக இவர்கள் ஒற்றுமையாக களமாடுகிறார்களான்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.